இதுவரைக்கும் வெளியிடப்பட்டிருக்கின்ற தேர்தல் வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு போட்டிக்களம் சாதகமாக காணப்பட்டாலும் இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றின் அடிப்படையில் அங்கு என்ன நடந்திருக்கின்றது என்பது பற்றியும் விருப்பு வாக்குகள் எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்பது பற்றியும் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். ஜே ஆர் ஜெயவர்தன, ரணசிங்க பிரேமதாச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச ஆகியோர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளாக ஆட்சி செய்திருக்கின்றார்கள். கோட்டாபாய ராஜபக்சவுக்கு பின் நாடாளுமன்ற வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எவரும் ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளை பெறவில்லை என்பது இலங்கை தேர்தல் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாகும். வரலாற்றை உற்று நோக்கும் போது இதுவரை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவர் பெற்ற வாக்குகள் அறுபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு எட்டு என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான வாக்கெடுப்பு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. நாட்டின் இரண்டு புள்ளி இரண்டு கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். வாக்காளர்கள் தங்களுக்கு விருப்பமான மூன்று வேட்பாளர்களை தேர்வு செய்ய அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கவில்லை என்பதால் அடுத்ததாக என்ன நடக்கப் போகின்றது, புதிய ஜனாதிபதி எவ்வாறு தேர்வு செய்யப்படுவார் என்பதை பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகிய இருவரும் அதிக வாக்குகளை பெற்று முதல் இரு இடங்களை பிடித்திருக்கின்றார்கள். இனி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகிய இருவரும் பெற்ற விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். அதாவது இவர்கள் இருவர்கள் தவிர ஏனைய வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அவ்வாறு நீக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கு விழுந்த வாக்குகளில், அதாவது அந்த வாக்குச்சீட்டுகளில் அனுரகுமார திசாநாயக்க அல்லது சஜித் பிரேமதாச இரண்டாவது முன்னுரிமை பெற்றுள்ளனரா என்பது சரிபார்க்கப்படும். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இரண்டாவது முன்னுரிமை அளிக்கப்பட்டால் அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வாக்குகளுடன் அந்த எண்ணிக்கை சேர்க்கப்படும். சஜித் பிரேமதாசவுக்கு இரண்டாவது முன்னுரிமை என்றால் சஜித் பிரேமதாச பெற்ற வாக்கு எண்ணிக்கையில் அந்த எண்ணிக்கை சேர்க்கப்படும். மற்ற வேட்பாளர்களுக்கு விழுந்த வாக்குச்சீட்டில் அனுரகுமார திசாநாயக்க அல்லது சஜித் பிரேமதாச இரண்டாவது முன்னுரிமை பெறவில்லை என்றால் அந்த வாக்குச்சீட்டுகளில் இருக்கும் மூன்றாவது முன்னுரிமை பரிசீலிக்கப்படும். அதே போல அனுரகுமார திசாநாயக்க அல்லது சஜித் பிரேமதாச மூன்றாம் உரிமையை பெற்றிருந்தால் அவை அந்தந்த வேட்பாளரின் வாக்கு எண்ணிக்கையோடு சேர்க்கப்படும். அனுரகுமார திசாநாயக்க அல்லது சஜித் பிரேமதாசவுக்கு கூடுதல் விருப்ப தேர்வுகள் இல்லை என்றால் அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஒருவேளை அவர்கள் இருவரும் பெற்ற வாக்குகள் சமநிலையாக காணப்பட்டால் வெற்றியாளர்களை தேர்வு செய்யும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கும். எனவேதான் நடைபெற்று முடிவடைந்த தேர்தல் யாருக்கு சாதகமான முடிவுகள் வரப்போகின்றது என்பதை எதிர்பார்த்தபடி நாட்டினுடைய அனைத்து வாக்களித்த மக்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் களம் மிகவும் சூடுபிடித்திருக்கின்றது. நாட்டினுடைய ஜனாதிபதியாக நாளை யார் பதவியேற்கப் போகின்றார் என்பதை எதிர்பார்த்தபடி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்வி.